நாங்கள் எட்டு ஜனாதிபதிகளுக்கு வாக்களித்திருக்கின்றோம், வாக்களிக்காமலும் விட்டிருக்கின்றோம், வந்தவர்களுடன் பேசி இருக்கின்றோம், வாக்களிக்காவிட்டாலும் வந்தவர்களுடன் பேசி இருக்கின்றோம். எதுவுமே எங்களுக்கு நடைபெறவில்லை. அதனால் இந்த பொது வேட்பாளர் இறக்கப்படுகின்றார் என்பது ஒரு விடயம். இன்று போர் முடிந்து நாங்கள் பதினைந்து வருடம் இருக்கின்றோம். மூன்று ஜனாதிபதிகளை நாங்கள் ஆதரித்திருக்கின்றோம். போருக்கு முந்தைய காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் இருக்கின்ற காலத்திலே ஐந்து ஜனாதிபதிகளை நாங்கள் ஆதரித்திருக்கின்றோம். அந்த காலத்தில் எவ்வாறு ஆதரித்தோம் என்பதை நாங்கள் கூறவில்லை. ஏனென்றால் அது ஒரு காலம். அந்த காலத்தில் எல்லோருமே தமிழீழம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையில் நாங்கள் இருந்த காலம். எவருமே அவ்வாறு தமிழீழம் கிடையாது என்று எவருமே இருக்கவில்லை. அதனால் அந்த காலத்தில் ஐந்து ஜனாதிபதிகளை ஆதரித்ததை நாங்கள் விட்டு விடுவோம். நான் இந்த தேர்தலுக்கு போட்டியிட வேண்ட எண்ணமே எனக்கு இருக்கவில்லை. அந்த நாற்பத்தஞ்சு பேரை அவர்கள் தெரிந்தெடுத்தார்கள். நாற்பத்தைந்து பேரில் இருந்து ஒவ்வொருவராக ஒவ்வொருவராக எடுத்து இறுதியாக என்னை தெரிந்தார்கள். நான் மறுத்திருந்தேன். ஆனால் பலரின் அன்பு கட்டளைக்காக நான் அதில் ஏற்றிருந்தேன். நான் ஜனாதிபதியாக வரப்போவதும் இல்லை. நீங்கள் எனக்கு அளிக்கின்ற வாக்கு, எனது சின்னமாக இருக்கக்கூடிய இந்த சங்கு சின்னத்துக்கு அளிக்கின்ற வாக்கு, உங்களுக்கு அளிக்கின்ற வாக்குகளாகத்தான் நாங்கள் இதை பார்த்திருக்கின்றோம். கடந்த எட்டு ஜனாதிபதி தேர்தலிலும் ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றதுதான் வரலாறு. ஆனால் இந்த முறை ஐம்பது வீதத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற முடியாது, பெற முடியாது என்பதை நாங்கள் காட்டப் போகின்றோம், நீங்கள் காட்டப் போகின்றீர்கள். ஏனென்றால் நாங்கள் இவ்வளவு நாளும் வாக்களித்து வந்திருக்கின்றோம், உங்களை நம்பி இருக்கின்றோம். ஆனால் நீங்கள் எங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டீர்கள். அந்த துரோகத்துக்கான பதிலாகத்தான் நாங்கள் இந்த சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்கின்றோம் என்ற செய்தியை நாங்கள் கொடுக்க வேண்டியிருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை இரண்டாக உடைத்தது தானே என்று அவர் பெருமை கொள்கின்றார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளை இரண்டாக பிரித்தது அப்போது எங்களுக்கு தெரியவில்லை, உங்களுக்கும் தெரியவில்லை. ஆனால் அவர் அதை எப்போது சொல்லுகின்றார்? இப்பொழுது சொல்கின்றார். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறுகின்ற போது தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் தேர்தலை பகிஷ்கரிக்குமாறு கூறியது. அப்பொழுது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அதில் தோல்வி அடைந்தார். அப்பொழுது நாங்கள் என்ன கூறினோம்? புத்திஜீவிகளாக இருக்கக்கூடிய நீங்கள் என்ன கூறினீர்கள்? ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்திருந்தால் இந்த போராட்டத்தை அடக்கி இருக்க மாட்டார் என்ற கருத்து இருந்தது. ஆனால் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தங்களை இரண்டாக பிரித்ததற்காக கொடுத்த தண்டனை தான் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அந்த தேர்தலை பகிஷ்கரிக்க வைத்தது என்பதை இப்பொழுது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் இப்பொழுது வந்து எங்களிடம் வாக்கு கேட்கின்றார். அடுத்தவர் சயித் பிரேமதாச அவர்கள். சயித் பிரேமதாச அவர்கள் நல்லாட்சி அரசாங்கத்திலே ஆயிரம் பாஞ்சாலைகளையும் ஆயிரம் பௌத்த பாடசாலைகளையும் கட்டுவதாக பாராளுமன்றத்திலே அமைச்சரவையிலே அங்கீகாரம் எடுத்தார். இன்றும் நடந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது வடக்கு கிழக்கிலே இருநூறு பாஞ்சாலைகள் அவர் அமைத்திருக்கின்றார். நீங்கள் சயித் பிரேமதாசாவுக்கு வாக்களித்தால் தாந்தா மலையிலே இன்னும் இருபத்தைந்து பாஞ்சாலை வரப்போகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
சஜித் பிரேமதாசாவுக்கு நீங்கள் போடுகின்ற புள்ளடி, அந்த புள்ளடியை போடச் சொல்லுகின்ற தமிழ் தேசிய அரசியல்வாதிகள், நாங்கள் போடுகின்ற ஒவ்வொரு புள்ளடியும் ஒவ்வொரு செங்கல்லை இந்த பாலஞ்சாலைக்கு நடுவதற்கு நாங்கள் அங்கீகாரம் கொடுக்கின்றோம் என்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே அவ்வாறானவர்களை ஆதரிக்கலாமா என்பதை சிந்தியுங்கள். அனுரகுமார திசாநாயக்கா அவரை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இணைந்த வடகிழக்கை இரண்டாக துண்டாடி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதலாவது கிழக்கு மாகாண சபையை நடாத்துவதற்கு அங்கீகாரம் விட்டவர் அந்த அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள். ஆகவே இவ்வாறானவர்களை தூக்கி கொண்டோ எம்மிடம் வந்து வாக்கு கேட்கின்ற மிகவும் கோமாளி அரசியல்வாதிகள், முட்டாள்தனமான முடிவை எடுக்கின்ற அரசியல்வாதிகளை நீங்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு சிங்கள வேட்பாளர்களையும் என்னென்ன என்னிடம் வச்சு கொழுவி வாக்களிப்பதை விடுங்கள். தனித்துவமாக இனம், தன்மானத்தான இனம், பல மாவீரர்களை இன்ற இனம், பல பொதுமக்களுக்கு பலி கொடுத்த இனம், நாங்கள் நாங்களாக இருக்க வேண்டும் என்பதை சிந்தியுங்கள். அதற்காக நீங்கள் வாக்களிப்பீர்களாக இருந்தால் பல மாற்றங்களை எதிர்வருகின்ற இருபத்தி ஏழாம் இரண்டாம் தேதி நாங்களும் நீங்களும் சேர்ந்து முடிவெடுப்போம்.